இப்போ வந்து சார் ஒவ்வொரு இடத்துலையுமே வந்து திமுகவும் சரி BJP சரி ஸ்ட்ராங்கான வேட்பாளர்களை களத்தில் இறக்கி விட்டாங்க. கவர்னராக இருந்த ஒருத்தவங்களை 2 மாநிலத்துக்கு கவர்னராக கோல் வச்சு கொண்டிருந்த தமிழிசை அக்காவை ராஜினாமா பண்ண வச்சு அவங்களை கொண்டு வந்து ஒரு தொகுதியில் ஒரு ஸ்ட்ராங் வேட்பாளராக கொண்டு வந்து இறக்குறாங்க. Annamalai நான் நிற்கலங்கிறார். நான் 40 தொகுதிக்கு பிரச்சாரத்துக்கு போகணும், நான் பிரச்சாரம் போனால் வெற்றி வாய்ப்புகள் நல்லா இருக்கும் ஒரு 15 தொகுதிகளில், அதனால் நான் 40 தொகுதிகளுக்கு பிரச்சாரத்துக்கு போகணும்னு சொன்ன Annamalai யை இல்லை நீ கோயம்புத்தூரில் நில்லுன்னு சொல்லி ஒரு வெயிட் கேண்டிடேட்டை நிப்பாட்டுறாங்க. ராஜ்யசபா உறுப்பினராக மத்திய பிரதேசத்திலிருந்து அடுத்த 6 ஆண்டுக்கு தேர்வு செய்யப்பட்டு விட்ட ஒரு எம்பியை திரும்ப கொண்டு வந்து நீலகிரிலையும் நிப்பாட்டுறாங்க. அங்கே ஒரு ஸ்ட்ராங் கேண்டிடேட் வேணுங்கிறதுக்காக. அதே போல திமுகவும் ஸ்ட்ராங்கான கேண்டிடேட்டை எல்லா தொகுதியிலும் நிப்பாட்டிருக்காங்க. போன தடவை போட்டியிட்ட பலருக்கு இந்த தேர்தலில் வந்து வெற்றி பெற்றவர்களுக்கே வாய்ப்பு மறுக்கப்பட்டுச்சு. ஏன்னா அவங்க ஒழுங்காக பணி செய்யலை, அவங்க அந்த தொகுதியில் வந்து போய் மக்களை அணுகலை சரியான முறையிலங்கிறத திமுக தலைமையை ஒத்துக்கிட்டு பல பேருக்கு வாய்ப்புகள் மறுக்கப்பட்டு அங்கே புது வேட்பாளர்களை ஸ்ட்ராங்கான வேட்பாளர்களை அவங்க கொண்டு வந்து களத்தில் நிறுத்தினாங்க. இந்த எலெக்ஷனை ஒரு சீரியஸாகவோ, இந்த எலெக்ஷனை ஒரு எலெக்ஷனாகவோ, இந்த தேர்தலை வந்து வெற்றி வாய்ப்பு வேணுங்கிறதுக்காகவோ அதிமுக தலைமை அணுகவே இல்லை. இப்போ வந்து சார் இப்போ பொள்ளாச்சியில் வசந்தராஜன் தான் ஸ்ட்ராங் கேண்டிடேட். அப்படி ஆயிடுச்சு, களம் அப்படி மாறுனுச்சு. நான் பார்த்தேன், நேருக்கு நேராக பார்த்தேன். வசந்தராஜன் தான் அங்கே வேட்பாளராக தெரிகிறார். திமுக வேட்பாளர் வெளியே தெரில, அதிமுக வேட்பாளர் வெளியே தெரில. அதே தொகுதியில் இப்போ வேலுசாமி நின்று இருந்தாருன்னா, எஸ்பி வேலுமணி நின்று இருந்தாருன்னா அந்த தொகுதியில் எவ்வளோ பெரிய கடுமையான போட்டி உருவாயிருக்கும். எஸ்பி வேலுமணி நின்னா அதுக்கு ஒரு ஆதரவு உண்டு. எஸ்பி வேலுமணி இன்னாருக்கு ஓட்டு போடணும்னு சொன்னால் அதனுடைய வேல்யூ கம்மி தானே. அதே போல் ஜெயவர்தன் நின்னத்துக்கு பதிலாக ஜெயக்குமாரே நின்று இருந்தா, CV சண்முகமே போட்டிட்டு இருந்தா கள்ளக்குறிச்சியில், ஏன் இவங்கெல்லாம் போட்டி போடக்கூடாது? ஏன் இவங்கெல்லாம் இந்த தேர்தலிருந்து ஒதுங்குனாங்க? வெற்றி கிடைக்காதுன்னு அவங்க நம்பினாங்க. Edapadi தலைமைக்கு ஓட்டு கிடைக்காதுன்னு அவங்க நம்புறாங்க. Edapadi யை அவங்க நம்பல. அதனால தான் பெருந்தலைவர்கள் யாரும் இந்த தேர்தலில் போட்டியிடல. முனுசாமி போட்டிட்டு இருக்கலாம்ல சார், தருமபுரியில் முனுசாமி போட்டிட்டு இருக்கலாம், ஏன் போட்டியிடல?
கிருஷ்ணகிரி.
முனுசாமி என்ன பேச்சு பேசினாரு? என்னென்னலாம் பேச்சு பேசினாங்க? முனுசாமி, CV Shanmugam, Jayakumar இவங்க 3 பேரும் தானே BJP கூட்டணி கூடவே கூடாதுன்னு போராடினாங்க. அந்த BJP எதிர்த்து கூட்டணி கட்சியின் பலம் இல்லாமல் ஒரு தேர்தலை நம்ம சந்திக்கிறோம், நம்ம போய் ஸ்ட்ராங் கேண்டிடேட்டாக அந்த தொகுதியில் நிற்கணும், அந்த தொகுதியில் பிரச்சாரம் பண்ணணும், வெற்றி வாய்ப்பை நோக்கி போகணுங்கிற எண்ணம், கட்சிக்கான பலத்தை நிரூபிக்குங்கிற எண்ணம் இருந்திருந்தால் இந்த தலைவர்கள் பாராளுமன்ற தேர்தலில் போட்டியிட்டு இருப்பாங்களா மாட்டாங்களா? ஸோ இந்த தேர்தலை விளையாட்டுத்தனமாகவும் இந்த தேர்தலை எந்த விதமான முக்கியத்துவம் தராமலும் மக்களை சந்தித்த ஒரே கட்சி அகில இந்திய அதிமுக. அதற்கான பலனை தான் 2 நாளைக்கு முன்னாடி Edapadi பழனிசாமி யாருமே ஒத்துழைக்கல அப்படின்னு பேசுறாரு. அதுக்கு முன்னாடி 2 நாளைக்கு முன்னாடி CV Shanmugam இங்கே வேட்பாளரை என்னென்னில போட்டாங்க, நான் சொன்னதை விழுப்புரம் வேட்பாளர் ஒரு வாரத்தை கூட கேட்க மாட்டேன்ட்டாரு, அவர் தன்னிச்சையாக செயல்படுறாரு, அப்படின்னு அவரு புலம்பி ஒரு லெட்டர் எழுதுறாரு Edapadi யாருக்கு. Edapadi உட்காந்து புலம்புறாரு, யாருமே ஒத்துழைக்கவே இல்லை. ஒத்துழைக்க நீ அனுமதிச்சாதானே ஒத்துழைப்பாங்க. ஒத்துழைக்க நீ அனுமதிக்கணும்ல. நீ என்னை தவிர வேற யாரும் வரக்கூடாது, நான் தான் ஜெயலலிதா, நான் தான் எம்ஜிஆர், எம்ஜிஆரும் ஜெயலலிதாவும் கலந்து செஞ்ச உருவம் நான் போய் நீ மக்களை சந்திக்க போற, உனக்கு என்ன கரிஸ்மா இருக்கு? உன்னை ஒரு கரிஸ்மாட்டிக் லீடராக 10 வருஷமா 20 வருஷமா பார்த்தாங்களா? இது வரைக்கும் நீ தலைமையேற்று தோல்வியை தானே கொடுத்துருக்குற. அதிமுகவுக்கு 2021 தோல்வியை வாங்கி கொடுத்தீங்க, 2019 தோல்வியை வாங்கி கொடுத்தீங்க, உள்ளாட்சி தேர்தலில் தோல்வியை வாங்கி கொடுத்துருக்கீங்க, கூட்டணியை உடைச்சிங்க, கட்சியை உடைச்சி சின்ன பின்னமாக்குனீங்க. நான் தான் தலைவன், நான் தான் தலைவன் சொல்லி நீங்கள் எடுத்திருக்கிற இந்த முயற்சி என்பது அதிமுக மிகப்பெரிய தோல்வியை சந்திக்கும். உங்கள்கிட்ட ஏற்கனவே ஒரு தடவை உங்கள் இன்டர்வியூவில் சொல்லியிருக்கிறேன், 2024 தேர்தலுக்கு பிறகு Edapadi தலைமையிலான அதிமுக மீண்டும் பிளவுபடும் சொல்லியிருக்கிறேன். நிச்சயமாக அது நடக்கும். அதிமுக பலவீனப்பட்டு போகும், அதிமுக வந்து செயலிழந்து போகும். திமுக என்கின்ற தீய சக்தியா, BJP என்கின்ற தேசிய சக்தியா, இதுதான் அடுத்து வரப்போற தேர்தல்களை தீர்மானிக்கக்கூடிய களமாக இருக்கும் நான் நம்புறேன்.